விஜய்க்கு உச்சகட்ட பாதுகாப்பு அதிரடி காட்டும் மத்திய அரசு. கரூரில் சமீபத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகம் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே முதல் கட்டமாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களான கட்சி பொதுச் செயலாளர் என். ஆனந்த், CDR Nirmalkumar, Karur மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்டோர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் மதியழகன் மற்றும் பவன்குமார் ஆகியோர் இருவரையும் கைது செய்துள்ள காவல்துறையினர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் ஒரு பதிவை பதிவிட்டு பிறகு அதனை நீக்கினார். அது தொடர்பாகவும் அவர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அவரின் பாதுகாப்பில் குறைபாடு இருக்கிறதா என்று பாதுகாவலரிடம் உள்துறை அமைச்சகம் விளக்கம் கேட்டுள்ளது. கரூர் பரப்புரையின் போது அவர் மீது செருப்பு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது பாதுகாப்பு குறைபாடு காரணம் என தமிழக வெற்றிக் கழகம் குற்றம் சாட்டியது. இதனைத் தொடர்ந்து விஜய்க்கு உச்சகட்ட பாதுகாப்பு வழங்க உள்துறை அமைச்சகம் திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.